சட்டம் அனைவருக்கும் சமமா? நம்ம இந்தியன் லா படி சட்டத்துக்கு கீழே எல்லாருமே சமம். ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, ஆணா பெண்ணான்னு சொல்லிட்டு எதுவுமே முக்கியம் இல்லை. தப்பு யார் செஞ்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும் அப்படின்ட்டு தான் நம்ம லா சொல்லுது. ஆனால் இப்போ ஒரு சில இன்சிடென்ட்லாம் நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கே ஒரு டவுட் வருது, உண்மையாவே சட்டம் அனைவரும் சமமா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், சென்னை நுங்கம்பாக்கத்துல 8 வயசு பெண் குழந்தைய மயக்க ஊசி போட்டு பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க. குழந்தையோட அப்பா அந்த குழந்தைய மீட்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைய நாங்கள் ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம், ஸோ நீங்கள் காலையில வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க அப்பாவும் கூட இருக்கவங்களாம் சொல்லிட்டு அந்த வீட்டில் சண்டை போடும்போது தான் பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து அந்த ஏரியா எஸ்ஐ வெளியில வராரு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியோட தலைவர் சின்ன பசங்களை கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ்ல மாட்டுறாரு. ஸோ அவர் முன்ஜாமீன் வாங்கி வச்சுட்டு அவர் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே சொல்லுதுன்னா பார்த்துக்கோங்களேன். இங்க என்னடான்னா குடிக்க தண்ணி கேட்டா போலீஸ் ஆபீசர் செருப்பால் அடிக்கிறாங்க.
உடச்சிட்டு தண்ணி கேட்டு செருப்பு அடிச்சிருக்காங்க. நீ பாத்தீங்களா?
போலீஸ் ஆபீசரே ஒயின் ஷாப்ல வந்து லஞ்சம் வாங்குறது வீடியோவோட இருக்குது. ஆனாலும் இவ்வளோ ஏங்க, யூடியூப்ல டிடிஎஃப் வாசன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வண்டி ஓட்டினா கேஸு, நடந்தா கேஸு, சாப்பிட்டா கேஸுன்னு சொல்லிட்டு ஊறப்பட்ட கேஸ் அவர் மேல போடுறாங்க. அதே யூடியூப்ல இன்னும் பெரிய பெரிய சேனல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாத்தி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஃபேக் ப்ரொமோஷன் சொல்லிட்டு எல்லாமே ஆதாரத்தோடய நிரூபிச்சிருக்காங்க. ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இதுல இருந்து நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஏழைங்களுக்கு மட்டும் சட்டம் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் வேலை செய்யுது. ஆனால் பணக்காரனுக்கோ பவர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் பழைய தேஞ்சு போன சைக்கிள் போகிற வேகத்தில் கூட வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்?